நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி.
என் தங்கச்சி தூங்கும் போது கூட அழகா இருக்கால்ல?
ம் அப்படியே உலகத்தில் இல்லாத தங்கச்சி அழகா இருக்காளாமா தூங்கையில. நாங்கெல்லாம் எவ்வளோ அழகு, எங்க கால் தூசிக்கு வருமா?
என்ன இங்க முணுமுணுப்பு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய், உண்மை சொல்லு, உனக்கு வயிறு எரிஞ்சது தானே?
சீச்சி, எனக்கெல்லாம் வயித்தெரிச்சல் இல்லைப்பா. உங்க தங்கச்சி நீங்க கொஞ்சறீங்க, எனக்கு என்ன?
ஆஹா.
ஆமா ஆமா. ம், யாரு ரூம் கிட்ட வந்து சத்தம் போடுறது?
ஓய், என்ன இன்னும் தூக்கம்? எழுந்திரி.
போட கருவாயா, எனக்கு டயர்டா இருக்கு. இதெல்லாம் தேவையாடா கோபி? என்னடா கருவாயா?
ஏய்.
ஆஹா, நான் இல்லை, உன் தங்கச்சி சொன்னா.
ஏய், எழுந்திரடி முதல்ல.
ஏன்டா இப்படி பண்ற?
ம், மணி பத்தாச்சு, இன்னும் கொட்டாய் விட்டுட்டு உட்காந்துரு.
என்ன அண்ணனி, யாராவது தங்கச்சிய பத்து மணிக்கே எழுப்புவாங்களா?
அடிங்கு, என்ன கருவாயின்னு சொன்னதும் இல்லாம இதுல பத்து மணிக்கு எழுப்பிட்டேன்னு வேற என்ன கேள்வி கேக்குறியா?
ஷாலினி, நான் சொல்றேன்னு கோவப்படாத. ஏன்னா நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க. ஏன்னா நீ இருக்கும்போது உனக்கு பசிக்காது, அதனால் நீ லேட்டாக எந்திரிப்ப, சாப்பிடுவ, அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல்ல, குழந்தைக்கு பசிக்கும்ல, நீ சாப்பிட்றியோ இல்லையோ, ஆனால் டைமுக்கு குழந்தைக்கு சாப்பாடு போய் சேரணும்ல. நான் சொல்கிறேன், நீ கோவப்படாத ஷாலினி. நீ எவ்வளோ மணி நேரம் வேணாலும் தூங்கு, யாருமே உன்னை எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் பாப்பாவுக்கு பசிக்குள்ள, நீ டைமுக்கு சாப்பிடு, அப்புறம் தூங்கு. நீ ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே பாப்பாவும் நல்லா ஸ்ட்ராங்காக பிறக்கும். டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? உன்னை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லியிருக்காங்க. அதான் நான் சொல்கிறேன், நீ கொஞ்சம் நேரமாக எழுந்திருச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து தூங்கு. உன்னை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டோம். எழுந்திருச்சு வாக்கிங்லாம் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணலாம். டேப்லெட்லாம் போடணும்ல, அதான் சொல்கிறது. ஸோ நீ இன்னிலேருந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறியா உன்னை? ஆ சரி ஆதினி. ம், இப்போ எழுந்திருச்சு வரையா சாப்பிடுவியாம்மா? நான் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அப்புறம் நான் ஆஃபீஸ் போகிறேன். அதெல்லாம் இல்லை ஆதினி, நானே பார்த்துக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ் போ. இல்லை பரவாயில்ல, நான் உனக்கு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு டேப்லெட் எடுத்து கொடுத்துட்டே நான் ஆஃபீஸ் போகிறேன். விட மாட்டியே. ம், போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா. டே கருவாயா.
நான் இங்க கூப்பிட்டு இருக்கேன், அவன் எங்க பராக்க பார்த்துட்டு இருக்கான். டேய் கருவாயா, ஷாலினி கூப்பிடுறாங்க.
பரவாயில்ல,
ஐயோ லூசு, அவ கூப்பிடுறாங்கிற என்னையா பரவாயில்லைங்கிற?
அவ அப்படியே கூப்பிட்டு கிடக்கட்டும்.
ம் டேய் அண்ணா கருவாயா.
என்னடி
டீயா?
சொல்லு பாப்பா.
ஒன்னும் இல்ல, சும்மா கூப்பிட்டேன்.
ஒடிங்கு.
டாடா. ம் ம்
ஏய் ஒன்னும் இல்ல,
போடா.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலடி.
அப்படியா?
ம்
எதுவும் சொல்ல வேணாம், இப்படியே காலம் முழுக்க காதலை மட்டும் கொடுப்பியா?
என்னைக்குமே எனக்கு நீ தான், உனக்கு நான் தான், என் காதல் உனக்கு மட்டும்தான்.
லவ் யூடா கருவாயா.
லவ் you டூமா.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரமந்த தேவன் நானை சேர்ந்தாய் இந்த மனை. நாவார ருசித்தேனே தேனை தீர்ந்தேன் இன்று நான்.
One two one two one two.
One two one two one two. Hi,
ஏய், உனக்கு என்னடி வேணும்?
நீங்க தான். இதுவும் ஜாலியாக தான் இருக்கு. என்னங்க
என்ன?
உங்க பொண்டாட்டிய வச்ச கண்ணு வாங்காம பாக்குறீங்கல்ல, அதான்.
ஆமா, நீ உண்மையாலுமே இமேஜினேஷன் தானா?
ஆமா.
அப்போ
அப்போ
கிஸ் பண்ணலாமா?
என்ன கேட்டீங்க?
கே ஐ எஸ் எஸ் பண்ணலாமான்னு கேட்டேன்.
காயத்ரி, இதோட உன் விளையாட்டை முடிச்சுக்கிறதுன்னு நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆளு ஒருவேளை உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக பேசுறானோ?
பொண்டாட்டி, ஹலோ பொண்டாட்டி.
என்ன சொன்னீங்க?
பொண்டாட்டின்னு சொன்னேன்.
ஆத்தி, இந்த ஆளு என்னமோ ஒரு முடிவில் இருக்கான். ஏதாவது சொல்லி எஸ்கேப் ஆயிரு, அதான் நல்லது.
பேசுடி.
<laughs> நான் இமேஜினேஷன்ல என்னெல்லாம் கிஸ் பண்ண முடியாது.
அப்படியா?
ஆமா.
ஏண்டி என்கிட்டயே உன் விளையாட்டை காட்டுறியா?
என்ன?
அதெல்லாம் நீ கவலைப்படாத செல்லம், நீ சும்மா நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டேன். காயத்ரி, இது உனக்கு தேவையா? இப்போ என்னடி பண்ணி தப்பிக்க போற?
நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ இமேஜினேஷன் எனக்கு நல்லா தெரியும்.
ஆ
நீ இமேஜினேஷன் நான் நல்லா நம்புறேன். அப்படி நீ என் இமேஜினேஷனா இருந்தா நீ நிறைய ரூமுக்கு வரணும்.
போச்சு போச்சு, இந்த ஆளு நல்லா நம்மளை சிக்க வச்சு விட்டான். தவளை த வாயால கெடுன்னு சொல்லுவாங்க, அது எனக்கும் நடந்துருச்சு.
பொண்டாட்டி,
கடவுளே முருகா, என்னை எப்படியாவது காப்பாத்திரு. ஆ, என்ன எந்திரிக்கிறான்?
ஆ, செல்லம் அப்படியே ரூமுக்கு வந்துரு. போடி தெப்ப குழங்கு மாட்டினியா?
ஏய் இந்த பக்கம் வாங்கடி. நாங்க வரதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல இந்த பக்கம் வா. ஏய் பாத்து வாடி. ஹாய் டி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா தாம்மா இருக்கோம். நீ எப்படி இருக்க? அதெல்லாம் நாங்க நல்லா இருக்கோம். ஆமா, அவ எங்க? எவ? சோ கீர்த்தனா எங்கடி? ஆமா கீர்த்தி எங்க? அவ ரெக்கார்ட் நோட் வாங்க போயிருக்காடி. ஓ படிப்பாளில? ம், அதோ அங்க வர பாரு. Hi guys. ம், ரெக்கார்ட் நோட் எடுத்துட்டீங்களா? ஆ எடுத்தாச்சுடி. எப்படி இருக்க கீர்த்தி? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஹலோ ஹலோ, நீங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான், இருந்தாலும் நாங்களும் இங்க நிக்கிறோம், எங்ககிட்டயும் பேசுங்க. அதானே. சரி வாங்க கிளாஸ்க்கு போலாம். ஓகே. ஒரு நிமிஷம் டி. என்னடி மெயினான ஒன்னு சொல்ல மறந்துட்டோம். என்னது? ம், அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் D. ஆமால, happy new year friends. காலேஜா? இந்த அம்மாவே எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. அங்க என்ன எழுதி இருக்குது? O F F I C E coffee. சரி உள்ள போய் பார்க்கலாம்.
ஆ ஓகே ப்ரோ, நான் பண்ணிக்கிறேன். ஆ ஆமா ப்ரோ, அது ஆபீஸ்ல தான் இருக்கு, நான் வந்து எடுத்து தரேன். ஜெஸி எங்க போனா? ஒரே நிமிஷம் ப்ரோ, கூப்பிடுறேன் இருங்க. ஜெஸி, ஜெஸி எங்க போனா? ஒருவேளை இந்துவை தேடி போயிருப்பாளோ? ஆபீஸ் போய் பார்க்க வேண்டியதான்.
சரி ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலாம்.
பாப்பா அங்கெல்லாம் போக கூடாதீங்க வா.
லட்சுமி அம்மா யார்கிட்ட பேசுறாங்க? ஏதோ குழந்தை சவுண்ட் கேக்குது. சரி போய் பார்க்கலாம்.
பாப்பா நில்லுடா, அங்கடா போக கூடாது.
பாட்டி, இந்து அம்மாவை பார்க்கணும். அம்மா இங்க தான் இருக்காங்க.
பாப்பா நில்லு, போக கூடாதுன்னு சொல்றேன்ல.
ஜெசி குட்டி, ஹாய் அம்மா. உடியங்க உடியங்க அம்மா கிட்ட வாங்க. என் செல்லம்.
யாருடா கண்ணு, தெரிஞ்ச புள்ளையா?
ஐயோ லட்சுமிமா உங்ககிட்ட சொல்லலல்ல, இதுதான் ஜெசிகா.
புரியலையே கண்ணு.
அதாவது நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரோட குழந்தை.
புரியலடா கண்ணு, நீ கல்யாணம் பண்ணிக்க போறதோட குழந்தையா?
ஐயோ லட்சுமிமா, நான் அதை அப்புறம் சொல்றேன்.
சரிடா.
நீங்க போங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா பாருங்க.
சரிடா கண்ணு.
ஆ லட்சுமிமா, வெளியே வெங்கட் இருப்பாரு, அவர் வர சொல்றீங்களா?
ஆ சரிடா கண்ணு.
பாத்தியா, ஜெசி குட்டி அம்மாக்காக காலேஜ்க்கே வந்துட்டாங்க. ஆமா, நான் உங்களுக்காக தாம்மா வந்தேன். சாப்பிட்டீங்களா ஜெசி குட்டி? ஆ சாப்பிட்டேம்மா. அப்பா சாப்பிட்டாதான் உங்களை பார்க்க கூட்டிட்டு வருவேன்னு சொல்லிட்டாங்க, அதான் சாப்பிட்டு வந்தேம்மா. பாருடா, இன்னைக்கு ஜெசி குட்டி அடம் பிடிக்காம சாப்பிட்டீங்க. அம்மா, நான் உங்களை ஒண்ணு கேட்கவா? ஏறுடி பட்டு. அம்மா, எனக்கு நீங்க சாப்பாடு ஊட்டி விடுவீங்களாமா? அதனால என்ன, ஊட்டி விட்டுட்டா போச்சு. நீங்களே எனக்கு தினம் குளிக்க வச்சு சோச்சில ஊட்டி விட்டு என்ன ரெடி பண்ணி விடுவீங்களாமா? ஏன் அப்பா பண்றது பிடிக்கலையா? அப்படி இல்லம்மா, இவ்ளோ நாள் அப்பா பண்ணிட்டாங்கல்ல, எனக்கு நீங்க பண்ணி விடணும்னு ஆசையா இருக்குமா. அப்போ நீ ஒரு வேலை பண்றியா? ஆ சொல்லுமா. அப்பா கிட்ட போய் அம்மாவை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேக்குறியா? ஆனா உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சேம்மா, அதனால தானே நானே வந்தேன். அது வந்து இவ்ளோ நாள் நான் உன்னை பாத்துக்கலையா, அதனால இப்ப புதுசா கல்யாணம் பண்ணி பாத்துக்கலாம்ல, அதனால நீ அப்பட்ட போய் அம்மாவை இன்னொரு டைம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேக்குறியா? அப்ப சரிம்மா.
அம்மாவும் மகளும் என்ன பண்றீங்க இங்க?
அம்மா இப்ப பாருங்க, எதுக்கு ஜெசி சொல்லாம ஓடி வந்த, உனக்கு அடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு.
எதுக்கு ஜெசி சொல்லாம ஓடி வந்த? உனக்கு அடி கொடுக்கணும்.
நான் சொன்னேங்களாம்மா, அதே மாதிரி கேக்குறாரா? ஆமா பட்டு, நம்ம உங்க அப்பாக்கு அடி கொடுக்கலாம். வாங்க வெங்கட், இப்பதான் வந்தீங்களா?
இல்லடி, அப்படியாவே வந்துட்டோம். அதுக்குள்ள ஒரு ஃபோன் கால் வந்துச்சுன்னு பேசிட்டு இருந்தேன், மேடம் ஓடி வந்துட்டாங்க.
ஜெசி, இப்பெல்லாம் அப்பாக்கோ இல்ல அம்மாக்கோ தெரியாம ஓடி ஓடி வரக்கூடாது, சரியா? சரிம்மா.
ஓய்,
ம்
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே, நெஞ்சை பூ போல் கொய்தவளே.
சொல்லுங்க வெங்கட்.
உன்னை பார்க்கதான் வந்தோம்.
அதுவும் நான் கூட்டிட்டு வர சொன்னங்காட்டி தான் வந்தாங்கம்மா.
அம்மாடி, பத்த வச்சு விட்டுறாதம்மா.
நீ நல்லா அடி கொடுமா அப்பாக்கு. குடுத்தரலாண்டி செல்லம்.
அப்புறம் மேடம்க்கு காலேஜ்லாம் எப்படி போகுது?
ஆ அதெல்லாம் சூப்பரா தான் போகுது.
சரி, ஜெசிகா தான் உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தாளா, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
ஓ, அப்ப சாருக்கு பார்க்கணும்னு தோணலையா?
அப்படிலாம் இல்லடி.
பாத்து இழுக்கிற இழுல வாய் கிழிஞ்சிர போகுது.
சரி சரி விடு. சரி, நான் சொல்ற இடத்துக்கு வா.
எங்கங்க?
நீ வா, நான் சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது, சொல்லாமல்லாம் வரமாட்டோம். அப்பா நியூ இயருக்கு கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்கம்மா, அது கட் பண்ணதான் கூப்பிடுறாங்க. இப்பவே வா.
நீ வா, அவ கிடக்குறா.
பா, கேப்ல என்ன விட்டுட்டீங்கல்ல.
சரி வாங்க போலாம்.
இனியவளே உனது இரு விழி முன் பழரச குவளையில் விழுந்து எறும்பு நிலை எனது நிலை விழுக விருப்பமில்லையே பூவே. அதிசயனே பிறந்து பல வருடம் அறிந்தவள் மறைந்தது எனது நிலவில் இன்று உனது முகம் தவிர எதுவும் இல்லையே அன்பே. வேறாரும் வாழாத பெருவாழ்விது நினைத்தாலே மனமெங்கும் மழை தூவுது. மழலையின்
ப்ளீஸ் எல்லாரும் என்னை திட்டாதீங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப நாளாவே நான் போடலை. எனக்கு வந்து எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு, அதனால என்னால் வீடியோவே எடுக்க முடியலை.
உங்களுக்கே தெரியும் செமஸ்டர்ல ஃபெயில் ஆயிட்டா வீட்டில் எப்படி அடி உழுகும்னு. ஸோ அதனால என்னால் ஃபுல்லாக ஸ்டடீஸில் மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது.
ரொம்ப சாரி நண்பர்களே, நீங்கள்லாம் என்னை திட்டுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இந்த வீடியோ காலையிலேயே போட வேண்டியது, ஆனால் காலையிலேருந்து ஒரே பயம், யாராவது என்ன ஏதாவது திட்டிருவீங்களோன்னு.
சரி, நீங்கள் திட்டினாலும் பரவாயில்லன்ட்டு இந்த வீடியோவை இன்னைக்கு போட்டேன்.
இனி வீடியோ கரெக்டா வரும். இனி நெக்ஸ்ட் செம் அப்போ கொஞ்சம் வீடியோ வராது. ஏன்னா கடைசி செம் அரியர் வச்சுட்டா ஜூனியர்ஸ் கூட போய் எழுதணும்.
வெரி வெரி சாரி ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்காக எங்க அட்மினை மன்னிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Sorry late wishing. இனிமேல் வீடியோ கரெக்டாக போடலாம். எனக்கு பயமா இருக்கு, நீங்க திட்டுவீங்களோன்னு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
ஓகே ஓகே, வாங்க எல்லாரும் கேக் கட் பண்ணி சாப்பிடலாம்.
Happy new year, happy new year வந்ததே. அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே, சூரியகாந்தி பூ போல முகம் மாறுதே, சுகம் சேருதே. லலலா.
Happy new year friends.
இனி நீயே காதல் நூலகம் எப்பவுமே வரும். வருஷங்கள் கடந்து போகிற மாதிரியே நம்ம வாழ்க்கையிலயும் நிறைய கடந்து வந்திருப்போம்.
கடந்து வந்ததுல பாதி இனிப்பாவும் பாதி கசப்பாவும் தான் இருந்திருக்கும்.
ஆனா இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே இனியதாகவே நடக்க நாங்க ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
எல்லாரும் சேஃபா பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்ப எல்லாம் சூழ்நிலைகளே ரொம்ப மோசமா இருக்கு. எல்லாரும் ரொம்ப பத்திரமா இருங்க.
இனிமே இந்த புது வருஷத்துல இருந்து எந்த கசப்பான சம்பவங்களும் நடக்கக்கூடாதுன்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
எல்லாரும் பத்திரமா இருங்க. உங்களை சார்ந்து இருக்கிறவங்களையும் நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய்.